ஃபோட்டோ ஏதாச்சும் இருந்தால் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அங்கே பெர்மிஷன் இல்லை. பட் டெய்லியும் வந்து அவரை பார்க்க போகும்போது கையை மட்டும் பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க.
Season with love Abirami இவங்க இப்போ ரீசெண்டாக ஒரு போஸ்ட் வந்து இன்னைக்கு போட்டிருக்காங்க. என்னன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டதா அவங்க போஸ்ட் போட்டிருக்காங்க. இவங்க யாருன்னா யூடியூப்ல ரொம்பவே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து ஸ்ரீஹரி குமாருங்க. இவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக ஒன் இயராகவே உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்குங்க. என்ன பண்ணுச்சுன்னா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரிலேருந்து இவங்களுக்கு வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் இருந்திருக்கு. என்ன காரணம்னா இவங்க வந்து இவங்களுக்கு வந்து புளிப்பு உணவுகள் வந்து ரொம்பவே பிடிக்குமா. அப்படி இருக்க சமயத்தில் ஒரு நாள் அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு பார்ட்டிக்கு போயிருக்காங்க. அங்கே நிறையவே அவங்க புளிப்பான சாப்பாடுகளை சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிட்டதில் அவங்களுக்கு அதிகாலையிலே அவங்களுக்கு வந்து வாமிட் ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்க ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்படி போயிருக்கும்போது அவங்களுக்கு வந்து வாய் புண்ணாக இருந்ததுனால அவங்க அபி என்ன நினச்சாங்கன்னா தன்னோட ஹஸ்பண்டுக்கு வந்து அல்சராக இருக்கும், அதனால தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. தொடர்ந்து வாமிட்டு அப்புறம் மூச்சு விடறதுக்கும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டாக பண்ணும்போது தாங்க அவங்களுக்கே தெரிய வந்திருக்கு லங்ஸில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நாளாகவே அவங்க ஹஸ்பண்டோட உடம்புல வந்து வெயிட் வந்து குறைஞ்சிட்டே வந்திருக்குங்க. ஸோ இவங்க வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா தன் ஹஸ்பண்ட் வந்து வெயிட் குறையிறதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. நுரையீரலில் வந்து அவங்க சாப்பிட்ட அந்த புளிப்பு உணவு வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகிருக்கு. அதில் உள்ள ஆசிட்ஸ் எல்லாம் என்னன்னா டாக்டர் சொன்னது என்னன்னா அவங்களுக்கு ரெண்டு லங்ஸுமே டேமேஜ் ஆகிட்டு அதனால நீங்கள் வந்து லங் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி பண்ணுறதுக்கு அவங்களோட உடம்புல வந்து மற்ற செல்கள்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணாதான் இதெல்லாம் செய்ய முடியும். ஆனால் இப்போ அவர் இரு அவருக்கு இருக்கக்கூடிய உடம்பு கண்டிஷனில் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. சரி நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்லேயே தாங்க இருக்காங்க. அப்படி அவங்க ஒரு வருஷமாகவே ட்ரீட்மெண்ட்டில் தாங்க இருந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது abirame அவங்க வந்து ஒரு தைரியமான பெண்மணி தான். ஏன்னா சொல்லப்போனால் ஹஸ்பண்டை ஹாஸ்பிட்டலில் வச்சுக்கிட்டே அவங்க விளாக் சேனலும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மன கஷ்டத்துலேயும் அவங்க அந்த மாதிரி அவங்களோட ஹோப்லேருந்து அவங்க விலகிடக்கூடாது, தன்னுடைய ஹோப்பை வந்து நம்பி அவங்க வந்து ஒரு முன்னேறி ஒரு சாதனை பெண்மணியாக வராங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா என்னுடைய அனுதாபத்தை வந்து நான் வந்து யூடியூப்லேயோ இன்ஸ்டாவிலேயோ நான் வந்து காமிச்சு அதன் மூலமாக வியூஸையோ ஃபாலோவர்ஸையோ ஏற்றுண்டு வந்து நான் வந்து ஆசைப்பட மாட்டேன். எனக்கு அப்படி வேண்டாம். என்ன என்ன நான் சொல்லக்கூடிய அந்த கருத்து மூலம் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் பார்க்கணுங்க. போனால் ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒரு திறமை வந்து இருக்கும். ஆனால் அப்படி இருக்கும்போது என்னுடைய கணவர் வந்து என் கூட இருந்தாருன்னா ரொம்பவே நல்லா இருந்திருக்கும்.
அவர் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பார். அவரோட சிரிப்பு சத்தம் வந்து இன்னும் காதில் கேட்டுக்கிட்டே இருங்குங்க. அவர் இப்படி எங்களை கொஞ்ச நாள்ல இப்படி தவிக்க விட்டுட்டு போவார்னு நினைக்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கூட அவங்க வந்து தன்னோட ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களோட சேனல்லே அதை வந்து பற்றி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரி இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டதுனால அவங்களோட ரசிகர்கள் வந்து ரொம்பவே ஏ எப்படி சொல்ல ஏக்கத்தில் இருக்காங்க. அவங்க வந்து ஆழ்ந்த இரங்கலை வந்து அவங்களுக்கு வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்கு அப்புறம் யூடியூப் இதுலெல்லாம் இவங்களை பற்றி தாங்க இன்னைக்கு நியூஸ் வந்து பரவலாக ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இவங்களுக்கு இவங்க ஹஸ்பண்ட் இல்லைங்கிறது எவ்வளோ ஒரு துயரமான விஷயம் தெரியுமாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தையும் ஒரு பையனும் இருக்காங்க. யூடியூப் சேனலில் வந்து விலாக் பற்றி தாங்க போடுறாங்க. அதை தவிர்த்து இவங்க வந்து பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க வந்து எப்படியோ அவங்க ஹஸ்பண்ட் இல்லைன்னா அவங்களோட குடும்பத்தை ரன் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க வந்து சம்பாதிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இந்த ஒன் இயரில் மட்டும் அவங்க ஹஸ்பண்டுக்காண்டி அவங்க அறுபது லட்சத்துலேருந்து எண்பது லட்சம் வரைக்கும் காசு வந்து செலவு பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி யூடியூப்லேயும் சரி அவங்க பிஸ்னஸ்லேயும் சரி தனியாக நின்று போராடி ஜெயிச்சதுனால தான் அவங்களால அவங்க ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி ரூபாலாம் செலவு பண்ண முடிஞ்சுது. அப்படி செலவு பண்ணி அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கலங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன சொல்லனே தெரியலை. எல்லாருமே ஆழ்ந்த இரங்கலை தாங்க தெரிவிச்சுட்டு வராங்க.